உண்மையான தேவ பிள்ளைகளாக இருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்குமே ஒரு கடமை உண்டு. நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம போகிற திருச்சபைகள்லயே சரியான ரட்சிப்பை பெறாத, அபிஷேகத்தை பெறாத, ஞானஸ்தானம் பெறாத ஜனங்கள் இருக்கிறாங்க. சோ அவங்கள கண்டுபிடிச்சு இந்த மாதிரியான தேவனுடைய அடிப்படை விஷயங்களை அவங்களுக்கு நம்ம அறிவுறுத்தணும். இதுக்கு முதல்ல நம்ம நம்மளை தயார்படுத்திக் கொள்ளணும். சுவிசேஷம் அப்படின்னு சொன்னா எதை அவர்களுக்கு சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவும் தெளிவும் நமக்கு இருக்கணும். ரட்சிப்பு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு எதை சொல்லிக் கொடுக்கணும், பாவம் அப்படின்னு சொன்னா என்ன, பாவ மன்னிப்பு எப்படி உண்டாகும், இயேசுவை ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு சொன்னா என்ன. சோ இந்த மாதிரியான ஒவ்வொரு சின்ன சின்ன கேள்விகளும் அவர்களுக்கு விளக்கமாக நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாதான் அவர்கள் சரியான ரட்சிப்பிற்குள்ளாக வர முடியும். இந்த சுவிசேஷத்தின் மூலமாக நம்ம அடுத்தவர்களுக்கு என்ன சொல்லணும், அதிகமாய் நம்ம அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இயேசு கிறிஸ்து தான் பரலோகம் செல்கிறதற்கு ஒரே வழி. அவருடைய ரத்தம் மட்டுமே சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். சோ இந்த வார்த்தைகளை மட்டும் அவர்களுக்கு அறிவுறுத்தினா போதும்.